ஒரு அழகான ஆற்றங்கரை கிராமத்தில அங்கேதான் வசித்துக் கொண்டிருக்கிறாள் மீனா. மீனா ஒரு வளமான, தைரியமான, சிந்தனையுள்ள மருமகள். வீட்டில் எல்லோரும் அவள் சமையலை மட்டுமே பாராட்டுகிறார்கள். ஆனால் அவளுக்குள் ஒரு கனவு. ஏன் மீன்களால் பீட்சா செய்யக்கூடாது? ஒரு நாள் ஆற்றங்கரையில் அமர்ந்தபோது அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. நம்ம ஊரு மீன்கள், நம்ம ஊரு மசாலா, நம்ம ஊரு பீட்சா. அதே நாளில் அவள் ஒரு சிறிய வண்டியில் மீன்கள் பீட்சா விற்க ஆரம்பித்தாள். முதலில் மக்கள் சந்தேகத்துடன் பார்த்தார்கள். மீன் பியர்சாவா என்று. ஆனால் ஒரு சிறிய பையன் அதை வாங்கி சுவை பார்த்தான். அவன் வாங்கிய பீட்சா நெய், மிளகு, வஞ்சிரம் மீன், பனீர் அனைத்தும் ஒரு கிறிஸ்பி டோசா ஸ்டைல் பேஸாக சுடப்பட்டது. அந்த பையன் சாப்பிட்டதும் அவன் முகத்தில் ஒரு புன்னகை. அக்கா, இது சூப்பர் என்றான். அதே நேரத்தில் அருகில் இருந்த யூடியூப் விளாகர் ஒருவர் அதை படம் பிடித்து பதிவேற்றினார். அடுத்த நாளே மீனாவின் கடை வைரல். வீட்டில் மாமியார் சந்தோஷமாக இல்லை. மீன்கள் பியர்சாவா? இது என்ன புதுசு என்றாள். ஆனால் மீனா அமைதியாக பதில் சொன்னாள். நம்ம ஊரு சுவையை உலகம் அறியணும். இது ஒரு முயற்சி. மாமியார் கடையை பார்ப்பதற்காக வந்தாள். ஓர் கடி எடுத்ததும் அவளது முகம் மாறியது. ஆஹா! மீனாவின் கடை பிரபலமாகியது. அருகிலிருந்து பெரிய ஹோட்டல் போட்டியாக கடல் உணவு பிட்சா வெளியீடு செய்யப்பட்டது. ஆனால் அந்த பீட்சா லோக்கல் டச் இல்லை. இதற்கிடையில் மீனாவின் கடையில் மீன் மிளகு பிட்சா, இறால் பிட்சா, நண்டு சிக்கன் பிட்சா போன்ற ஃபியூஷன் ஐட்டம்ஸ் வந்தன. மக்கள் மீனாவின் கடையை தேர்ந்தெடுத்தார்கள். அவளது பிட்சாவில் சுவை மட்டுமல்ல, ஒரு பாசமும் இருந்தது. இது நம்ம ஊரு சுவைதான் என்றாள். அதே நாளிலிருந்து மாமியாரும் கடையில் உதவ ஆரம்பித்தாள்.